மரங்களுக்கெல்லாம் வந்து இந்த சீமக்கருவேலையும் இந்த தைல மரம் வேர்க்களின் என்ன ஆயிருந்தா அது வேர்க்காதுன்னா கடல் சூரிய ஒளியால் நீராவியாயி ஈரப்பதமாக மிரந்து மிதந்து வந்து அதுதான் மேகமாக மாறும் அது என்ன செய்யும் இந்த சீமக்கருவலையும் இந்த யூகலிப்பஸ் மரமும் ஈரப்பதமாக வருகிற அந்த காற்றை உறிஞ்சி சாப்பிடும் அதுக்கு மேற்காது ஆனால் மேகமாகிறதுக்கு முன்பு அந்த ஈரப்பதத்தை உட்கொண்டு அதை மேகமாகவே உருவாக விடாமல் தடுத்து அதனால் மழை பொழிவை இழந்து ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை எங்களுக்கெல்லாம் கடல் இருக்கிறது ஆனால் மழை பொழிவு இல்லை நாங்கள் வறண்டிருக்கிறோம் காரணம் மழை இல்லை அதனால மழை